I love தலைவர். நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன், I love Rajinikanth sir.
Hi friends, welcome to Rajini Arumugam. Kashmir முதல் கன்னியாகுமரி வரை ரஜினி சாரை பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவு வந்து அவரோட இன்ஸ்பிரேஷன் வந்து எல்லாருக்கும், ஏன் உலகத்துக்கே பிடிக்குது. சமூகத்தில் இருக்கிற விஐபிகளும் ரஜினி சாரை எனக்கு அப்படி பிடிக்கும் இப்படி பிடிக்கும்னு, ரஜினி சார் ஒரு ஞானி அப்படின்னு சொல்றதுலாம் நம்ம பார்த்துருப்போம். அப்படி அவங்க சொல்லும்போது நமக்கு அப்படியே வந்து சிறகடிச்சு பறக்கிற மாதிரி ரசிகர்களுக்கு இருக்கு. இதை பற்றி சமீபத்தில் வந்து நடிகை பிரியங்கா மோகன் வந்து தலைவரை பற்றி பேசியிருக்கிறாரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்களேன்.
Any language?
Any language.
எனக்கு க்ரஷ்ன்னு சொல்ல முடியாது. I love தலைவர். நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன், I love Rajinikanth sir.
உங்களுக்கு பிடித்த நடிகர், உங்களை இன்ஸ்பிரேஷன் தான் யாரை சொல்வீங்கன்னு கேட்கும்போது, எந்த லாங்குவேஜ்னு எங்கே எந்த லாங்குவேஜ்லையும் சொல்லலாமான்னு கேட்கும்போது ஓஎஸ் அப்படின்னு நாங்கள் சொல்கிறாங்க. அதற்கு வந்து பிரியங்கா வந்து I love தலைவர், இதை நான் வந்து நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்கேன், நான் தலைவரை வந்து அப்படி லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க மட்டுமா, எல்லாரும் தான் லவ் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.